அதாவது பரிகாரம்ன்றதுக்கு மட்டும்தான் இன்னைக்கு. எப்படி பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்றது என்னடா, பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாள் இது தேய்பிறை. இல்ல தேய்பிறை. நிறைய பேர் வந்து என்ன பண்றாங்க, ஒரு நல்ல காரியம் நடத்தணும், திடீர்னு ஒரு வீடு வாங்க போறோம், பேசிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது நல்ல விட அமையணும், அது வளர்ச்சி முகத்துக்கு போறது. அதுக்கு வந்து வளர்பிற பஞ்சமியில வந்து கும்பிட்டு போங்க. நம்மளுடைய கஷ்டம் தீரணும், ஏதாவது ஒரு திருப்திகள் தீரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா தேய்பிறை அன்னைக்கு வந்து சுவாமிக்கு விளக்கு தீபங்களை நம்ம போட்டுட்டு போகலாம். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அதே போல இந்த நவ நிதிகளை நமக்கு கிடைக்கணும். சமைத்து வைத்த உணவை சாப்பிடுவதற்கு கூட நமக்கு கொடுத்து வைக்கணும். அதனாலதான் அதை ஒரு செல்வம்னு சொல்றோம். அது நலபாகமா இருக்கணும்னு அவசியம் இருந்தாலும் சரி, அறுசுவை உணவுகளா இருக்கணும்னு அவசியம் இல்ல, நலபாகமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கஞ்சி சாதமா இருந்தா கூட அந்த விதமான ஒரு அதுக்கு பேரு என்னன்னு கேட்டா சுபிக்ஷம். எப்படி சுபிக்ஷமா இருக்காம்பா, அதெல்லாம் எந்த குறையும் கிடையாது, அதெல்லாம் சுபிக்ஷமா இருக்கான் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா இது மாதிரியான விஷயங்களுக்கு தான். நினைச்சது நடக்கணும், நேரத்துக்கு வீட்டுக்காரர் வந்துடணும், நேரத்துக்கு சமையல் பண்ணிடணும், சமைக்கிறப்ப உப்பு இல்லை புளி இல்லை எண்ணெய் இல்லைன்னு சொல்லப்படாது, அந்த மாதிரி சூழ்நிலை நமக்கு வரப்படாது. இதெல்லாம் கூட நீங்க கேட்கலாம், இதெல்லாம் தான் கேட்கணும். வராகிட்ட என்னென்ன கேட்கணும், இதெல்லாம் தான் கேட்கணும். இது மாதிரியான இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நிறைய விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு பெரிய பெரிய விஷயங்களை யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மக்கள் இந்த அடிப்படை ஜீவாதாரமான இந்த விஷயத்தை மட்டும் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இதுல இருந்துதான் வாழ்க்கையை தொடருது. யாராவது இதை கேட்டிருக்கோமா? பூப்புளி வாங்குறதெல்லாம் ஒரு விஷயமா, அதெல்லாம் ஒரு மேட்டர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதவே 6 to 7 சுக்கிரகோரையில போய் வாங்கி பாருங்க.
நல்லா தெரிய மாட்டேங்குது.
வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7 சுக்கிரகோரையில போய் இந்த புளி, இந்த உப்பு, இந்த மஞ்சள் ஆத்திர நிறைய இருக்கும். இருந்துட்டு போது அன்னைக்கு கொஞ்ச நேரம் போய் ஒரு சிறிதளவு உப்பு வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா
சாயந்தரமா காலையிலயா சாமி?
காலையில 6 to 7.
காலையில 6 மணிக்கு என்ன பண்ணிருக்கணும், குளிச்சிருக்கணும்.
6 to 7, 6 மணிக்கு எந்திரிச்சா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல குளிச்சுட்டு 6:40 போய் வாங்க மாட்டீங்களா? பக்கத்துல ஏதாவது சின்ன கடை இருக்கும். 6:40 போய் உப்பு புளி மிளகா, மிளகா வேண்டாம், உப்பு புளி மஞ்சள், இதுல ஏதாவது ஒரு 2 பொருள்களை வாங்கிட்டு சத்தம் இல்லாம வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுல இருக்குது நிறைய இருந்தாலும் அப்பங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போய் சுவாமி முன்னாடி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா அது பெருகும். வீட்டுக்காரர் எவ்வளவு அலுப்பு எவ்வளவு வேலை பார்த்தாலும் காசு கையில தங்க மாட்டேங்குன்னு சொல்றாரு. என்ன செய்யலாம்? அவருடைய திருஷ்டி தான் காரணம். அந்த திருஷ்டி போக 2 வழி இருக்கு. ஒண்ணு, இங்க வராகிட்ட வந்து மிளகாயை வாங்கிட்டு வந்து சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணிடலாம், நம்மளுடைய திருஷ்டி போயிடும். வீட்டுல இன்னொன்னு என்ன செய்யலாம் தெரியுமா? ஒரு கைப்பிடி உப்பு, அவர் குளிக்கிற தண்ணியில ஒரு வாளி தண்ணியில ஒரு கைப்பிடி உப்பு போடு, போட்டுட்டு அவரை குளிக்க சொல்லு. நான் உப்பு தண்ணியால குளிக்கிறாரு இப்ப என்ன அப்படின்னு சொல்லலாம். இல்ல, கல் உப்பு, அந்த கல் உப்பை உள்ளோண்டு எடுத்து குளிக்கிற வாளியில போட்டுட்டோம்.
போடலாமா சுமி?
என்ன போடலாமா?
அதான் கேக்குறோம்ல.
ஏன்னா வந்து போட்டு குளிக்கலாம் தான். இப்படி எல்லாம் நம்ம இருக்க முடியுமா? ஒரு வாரத்துக்கு ஒருக்க எடுத்தா தான் அந்த திருஷ்டி, தினம் எடுத்தா அது என்ன?
தெரியாம கேட்டா சொல்லணும்.
அதனால சொல்லுங்க, கேட்போம், சொல்லுவோம். ஆக 7 வாரத்துக்கு ஒரு தடவை அந்த